அன்பான மக்களே, நம்மளோட ஐயனார் துணையில் வந்து இன்றைக்கி சூப்பரான ஒரு விஷயம் நடந்துச்சு. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து செம்ம ஹாப்பியாக இருந்தாங்க. நிலா வந்து வேலைக்கு போகிறாங்க அப்படிங்கிறதால நிறைய கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்து எல்லாருக்குமே சட்டை வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. பாண்டியனுக்கு வந்து டிஷர்ட் வாங்கி கொடுத்தாங்க. தா மாமாவுக்கு வந்து வேஷ்டி சட்டை எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. பயங்கர எமோஷ்னலாக வந்து அவங்க அதை அழகாக வந்து அதை வாங்கிட்டு சூப்பராக வந்து இது பண்ணியிருந்தாங்க. அடுத்த நாள் வந்து வேலைக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம சோழன் வந்து என்ன பண்ணார், சூப்பராக பொங்கல் ரெடி பண்ணி, நிலா வேலைக்கு போகுதுல்லடா அதுக்கு தான் பொங்கல் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அழகாக வந்து சூப்பராக அந்த இது போச்சு. அதே மாதிரி காரில் வரப்போ வந்துட்டு நம்ம சோழன் வந்து நிலாவுக்கு கிஃப்ட்டு கொடுப்பாரு. அதை வாட்ச்சு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை வந்து அழகாக வந்து அதை வாங்கி கட்டிப்பாங்க க கையில். பயங்கர சந்தோஷப்பட்டுருவார் இந்த சோழன். அப்போது நம்ம இதிலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நிலாவுக்கு காதல் வந்தாச்சு, சோழனுக்கு ஆல்ரெடி இருக்குது, நிலாவுக்கும் சோழன் மேலே காதல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு விஷயம் இன்றைக்கி நடந்தது ஐயனார் துணையில். அவங்க வீட்டில், அதாவது நிலாவோட வீட்டில் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைக்கு போகிறத அவ்வளோ சந்தோஷமாக வழி அனுப்பி வைக்கிறாங்க. பட்டாசுலாம் போட்டு சூப்பராக வந்து வழி அனுப்பி வச்சாங்க. பயங்கர சந்தோஷமாக வந்து நிலா வந்து வேலைக்கு போகிறாங்க. பா அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சுங்க.